அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது குடும்ப ஒற்றுமைக்கான ஒரு மந்திர பிரயோகம் தான். இந்த குடும்ப ஒற்றுமைங்கிறப்ப என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்க பிள்ளைங்கள் பிரச்சனை பண்ணாலும் சரி, அது மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இது சில இடங்களில் கோயில் வச்சுருப்பாங்க, கோயிலில் சண்டை போட்டுட்ருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஊர் இருக்கும், ஊரில் அதிகமான சண்டைகள் வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு திருவிழா நடத்தினாலும் சரி அதிகமான சண்டைகள் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரியான பிரயோகங்கள் பண்ணி வைக்கிறப்ப எந்த விதமான சண்டையும் வராது, ஒற்றுமையாக நின்று எல்லா காரியங்களையும் நடத்தி முடிக்கலாம். சரி, அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னா, இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளித்தட்டோ இல்லைன்னா பித்தளை தட்டு இல்லைன்னா செம்பு தட்டு. இப்போ வெள்ளித்தட்டாக இருந்தால் நல்லது. அதில் முழுவதுமாக ஒரு கிலோ சீனியை பரப்பிடணும். சீனின்னா சர்க்கரையை ஃபுல்லாக பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு செம்பு குடம் இல்லைன்னா வெள்ளி குடம், இதில் தண்ணி ஃபுல்லாக நிரப்பிட்டு அதுக்குள்ளே ஒரு எலுமிச்சம்பழம் போட்டுறணும். அதே மாதிரி கொஞ்சம் தர்ப்பையும் வெட்டி போட்டுறணும். அதற்கு மேலே ஒரு தேங்காய் வச்சுக்கணும். முதல்ல கீழே ஒரு தட்டில் சீனி, அதுக்கு மேலே செம்பு குடம், செம்பு குடத்துக்குள்ளே ஒரு எலுமிச்சம்பழம், தர்ப்ப புல், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய், முழு தேங்காய். இதை அவ்வளோ தயார் பண்ணி வச்சுட்டு கடவுளுக்கு ஒரு சிவபெருமானுக்கு இல்லைன்னா பார்வதிக்கு ஒரு படையல் போடணும். எப்படி படையல் போடணும்? தேங்காய், வெத்தலை பாக்கு பழம், அந்த மாதிரி ஒரு இனிப்பு வச்சு படையல் போட்டுட்டு இந்த நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை சொல்லணும். எத்தனை 108 முறை சொல்லணும். இதுவே இப்போ ஒரு வீட்டுக்குன்னா 108 முறை போதும். இதே ஒரு பெரிய ஊர் சம்மந்தமாக ஒற்றுமையாக இருக்கணும், ஊரே ஒற்றுமையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 1008 ஊர் ஜெபிக்கணும். ஜெபிச்சு இந்த இதை வந்து ஏதாவது சர்பத்தோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ஜூஸ்லேயோ கலந்து எல்லா மக்களும் குடிக்கிற மாதிரி இந்த தண்ணியும் சீனியும் கலந்து கொடுத்துடணும். சரிங்களா? அந்த மாதிரி சேர்க்குறப்ப இதை சாப்பிட்றவங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருப்பாங்க. சரிங்களா? இதுதான் அந்த முறை. இதற்கு உண்டான மந்திரத்தை நம்ம இப்போ பார்ப்போம். ஓம் சக்தி நம சரவணபவாய வந்திடும் பிரிவை மாற்றியே வைத்திடு, இடமது சுற்றி வலமது வந்து பரமேஸ்வரனும் பார்வதியும் மோகமாகி ஒன்றிணைந்தார் போல நான் நினைத்தவர்கள் ஒன்றிணைந்திருக்கவே சுவாகா. இதுதான் அந்த மந்திரம். இன்னொரு முறை சொல்கிறேன். ஓம் சக்தி நம சரவணபவாய வந்திடும் பிரிவை மாற்றியே வைத்திடு, இடமது சுற்றி வலமது வந்து பரமேஸ்வரனும் பார்வதியும் மோகமாகி ஒன்றிணைந்தார் போல நான் நினைத்தவர்கள் ஒன்றிணைந்திருக்கவே சுவாகா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை ஜெபிக்கணும். இந்த இது என்னைக்கு ஜெபிக்கணும்னா வளர்பிறையில் மட்டும்தான் ஜெபிக்கணும். நல்ல காரியங்களுக்கு எப்போவுமே வளர்பிறையில் ஜெபிக்கிறப்ப நல்லபடியான வெற்றி கிடைக்கும். இது சுக்கிர ஓரையில் ஜெபிக்கணும்.
பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இருந்தால் நல்லது. சரிங்களா? இந்த மோகன வேலைகள்லாம் அந்த மாதிரியான நேரங்களில் ஜெபிக்கிறப்ப நல்லபடியான வெற்றி கிடைக்கும். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம். மேலும் இதை பற்றி அறிய நமது சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.